Tube Tamil வணக்கம். நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஜோனாஸ் கார்ஸ்டோவா பாலஸ்தீனத்தை இரண்டு அரசுகள் கொண்ட தனி நாடாக பிரகடனம் செய்தது ஒரு விடயம். இந்த விடயத்தில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் மொத்தமாக பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட்களை வழங்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வருகின்றன. இது இஸ்ரேலுக்கு பலத்த நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. பாலஸ்தீனத்தினுடைய இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை அங்கீகாரம் செய்த நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய மூன்று நாடுகளுடனும் கோபம் கொண்டு அங்கிருந்து தன்னுடைய தூதுவர்களை திருப்பி அனுப்பி, அதேவேளை இஸ்ரேலில் இருக்கும் இந்த மூன்று நாடுகளினுடைய தூதுவர்களுக்கும் சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸினுடைய பயங்கரவாத தாக்குதல்கள் எப்படி இருந்தன, எவ்வாறெல்லாம் அவர்கள் தமது மக்களை அழித்தார்கள் என்பதை காணொளிகள் மூலமாக காண்பித்து அவர்களுக்கு ஒரு தீர்வை வழங்கக்கூடாது என்கின்ற தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் கூட உலக நாடுகள் இஸ்ரேலினுடைய வாதத்தை இப்பொழுது கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அவருடைய படைத்துறை அமைச்சரும் இப்பொழுது சர்வதேச போர்க்குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளில் கைது செய்வதற்கான கைது உத்தரவு இருக்கின்றது. இதனால் அவர்களுக்கு எதிராக சர்வதேச சமுதாயம் திரும்புவதற்கான ஒரு பிரதான இரிசாக இது அமைந்து விட்டது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த காரணத்தினால் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் மிகப்பெரிய எதிர்வினையை சந்திக்க போகின்றீர்கள் என்று ஸ்பானியா நாட்டிற்கு கடும் எச்சரிக்கை விடுத்தார். அதேவேளை நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட்டை அங்கீகரிக்க போகின்றன என்றால் இதனுடைய பின்விளைவுகள் என்ன என்பது குறித்து நோர்வேயில் இருக்கின்ற சமாதானத்திற்கான அமைப்பில் இருந்து ஜொஹான் ஜென்சி ஹவுசன் கூறியிருக்கின்ற கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. இது தாக்கமுடைய ஒரு தீர்மானம் அல்ல, ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை இனி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையை முடுக்கி விடுவதில் இது முன்னணி பெறும் என்று கூறுகின்றார். ஏற்கனவே இப்படி ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டது. ஆண்டு கணக்கில் இறந்து கிடந்த இந்த எலும்பு கூட்டை இப்பொழுது மறுபடியும் அகழ்ந்தெடுத்து நோர்வே அதற்கு உயிர் கொடுத்திருக்கின்றது. இதற்கு நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து எலக்ட்ரோ ஷாக் வழங்கி அந்த மின்சார அதிர்வை கொடுப்பதன் மூலம் எலும்பு கூட்டை துடித்து எழ வைத்திருக்கின்றார்கள் மறுபடியும் பாலஸ்தீனர்களுடைய இரண்டு ஸ்டேட் தீர்வை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி செய்வதால் நோர்வேக்கு பெரிய பொருளாதார நஷ்டங்கள் எதுவும் வராது என்று அவர் கூறுகின்றார். இப்படியெல்லாம் பாலஸ்தீனத்தை பற்றி பேசுகின்ற நோர்வே உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் நோர்வேயை பொறுத்தவரையில் இஸ்ரேலியர்களும் பாலஸ்தீனர்களும் இரண்டு ஸ்டேட் தீர்விற்கு உடனடியாக உடன்பட வேண்டும், இல்லையேல் மத்திய கிழக்கின் அமைதியை உலகம் இழக்க வேண்டி வரும் என்பதனால் இதை செய்கின்றோம் என்று கூறுகின்றார். டென்மார்க்கை பொறுத்த வரையில் இரண்டு தரப்பும் பேசாமல் இந்த நெருப்பாற்றை நீந்தி கடக்க முடியாது, ஆகவே பேசித்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் வந்தாலும் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் ஆதரித்தாலும் கூட ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபைக்கு வருகின்ற பொழுது அமெரிக்கா மட்டும் வீட்டோவை பாவித்து விடுமாக இருந்தால் இதை ஐக்கிய நாடுகளினால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். எனவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கு பதிலாக மாற்றீடாக புதியதொரு உலக ஸ்தாபனத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை உருவாகி இருக்கின்றது. இதை டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கின்ற வீட்டோ அதிகாரம் காரணமாக எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது பயங்கரவாதத்திற்கு கூட ஆதரவாக இருக்கின்ற அபாயமான சூழ்நிலையை அடைந்திருக்கின்றது. எனவேதான் ஐக்கிய நாடுகள் சபையை திருத்தலாமா என்றால் வீட்டோ அதிகாரத்தை பாவிக்கின்ற நிலை இருக்கும் வரையும் ஐக்கிய நாடுகள் சபையை திருத்தவே முடியாது. எனவே அதற்கு பதிலாக மாற்றீடு வர வேண்டும் என்று கூறுகின்றார். அதேவேளை அயர்லாந்து நாடு இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டையும் மிரட்டலையும் தூக்கி வீசி இருக்கின்றது. சுயமாக அயர்லாந்து இவ்வாறான பிரச்சனைகளை அறிந்த அனுபவித்த ஒரு நாடாகும். நோர்வேனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறுகின்ற பொழுது இரண்டு ஸ்டேட் தீர்வு அப்படி ஒன்றும் இஸ்ரேலை அளிக்காது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் தன்னுடைய சுய பாதுகாப்பை அது உறுதி செய்து கொள்ளுமாக இருந்தால் பாலஸ்தீனத்திற்கான இரண்டு ஸ்டேட் தீர்வு என்பது ஒரு காலமும் இஸ்ரேலுக்கு பிரச்சனைக்குரியதாக அமையாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலை பொறுத்தவரையில் தன்னுடைய பாதுகாப்பிலும் உளவு பிரிவு அறிக்கையிலும் சரியான கண்காணிப்பிலும் கோட்டை விட்ட காரணத்தினால் தான் ஹமாஸ் உடைத்து கொண்டு இஸ்ரேலுக்குள் உள்ளே நுழைந்திருக்கின்றது என்பதை இஸ்ரேல் இன்னமும் தன்னளவில் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாமல் தான் இந்த நியாயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றது என்பதை அவர் சொல்லாமல் பூடகமாக கூறியிருக்கின்றார். இதேவேளை அமெரிக்கா வீட்டோவை பாவிக்கும் என்றாலும் இதற்கு பின்னால் அமெரிக்காவும் இருக்கின்றது என்கின்ற சந்தேகம் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு ஸ்டேட் தீர்வுக்கான புத்துயிர் கொடுப்பதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள் என்று இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒஸ்லோ சமாதான திட்டம் வந்தது. ஆனால் இது நீண்ட காலமாக கிடப்பில் கிடந்தது, அமுல்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்பொழுது மறுபடியும் ஒஸ்லோ தீர்மானத்தை வெளியே கொண்டு வருவதற்கு நோர்வே முயற்சி எடுத்திருப்பதானது முன்னர் நோர்வேயும் ஏமாற்றப்பட்டது போன்ற ஒரு நிலை இருந்தது. இப்பொழுது நோர்வே தன்னுடைய கடமையை செய்திருக்கின்றது. நோர்வேயினுடைய இந்த முயற்சியானது சர்வதேச நாடுகளில் ஏற்படுத்த போகின்ற பிரதிபலிப்பானது எவ்வாறான விளைவுகளை கொண்டு வரும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுதே பாலஸ்தீனத்தை ஆதரித்த நாடுகளுக்கு எதிராக அந்த நாடுகளினுடைய தூதுவர்களை அழைத்து கடுமையான நாடகங்களை ஆடிய இஸ்ரேல் வரும் இரண்டொரு நாட்களில் மிக மோசமான நாடகத்தை ஆடப்போகின்றது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை இப்பொழுது மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை தமக்கு பெருமகிழ்வு தருவதாக ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பிற்கு என்ன இடம் என்பதை நோர்வே ஒரு இடத்திலும் சுட்டிக்காட்டவில்லை. இனிமேல் தான் அது பேச வேண்டியதாக இருக்கின்றது. மறுபுறம் தமது தேசத்தினுடைய போராட்ட பாதையில் இது ஒரு முக்கியமான காலடி என்று ஹமாஸ் அமைப்பினுடைய உயர்மட்ட தலைவர்களில் ஒருவராகிய ஜயீம் நைம் தெரிவித்திருக்கின்றார். நோர்வேயினுடைய முடிவு ஒரு துணிகரமான முடிவென்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஏ எஃப் பி செய்தி ஸ்தாபனத்தில் இருக்கின்ற செய்தியின்படி இது ஒரு திருப்பு முனை என்று அவர்கள் எழுதுகின்றார்கள். பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வருமாக இருந்தால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போவதற்கான சமிக்ஞையாகவும் அது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உலகத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் காலத்தின் நகர்வினால் இப்பொழுது எந்த பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு தடைக்கல்லாக குறுக்கே கிடக்கின்ற காரணத்தினால் எதையும் தீர்க்க முடியாமல் புதியது ஒன்று உருவாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இந்த விவகாரம் ஏற்படுத்தி இருக்கின்றது. பாலஸ்தீனர்களினுடைய பிரச்சனை பாலஸ்தீன பிரச்சனையை மட்டும் அல்ல, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இயங்க முடியாத தன்மையையும் இயங்க முடியாத விரைப்போடிய தன்மையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஆங்காங்கு கோடி காட்டுகின்றது. ரஷ்யா விண்வெளி போருக்கான சட்டலைட்டை அனுப்பிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய பென்டகன் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவில் அணுகுண்டை, அதாவது தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டை ஏவுவதற்கான பயிற்சிகள் முதல் கட்டமாக ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா தொடர்பாக நம்ப முடியாத உலக போர்களினுடைய வரலாற்றில் புதிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அபாயமான பல விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.